சித்தப்பா கிட்ட போய் விட்டு போட்டு கேக்குது. 5 வயசுல கோட்டை அடிக்குது.
அது மாட்டுக்கு கரெக்டா பண்ணுது. திருவிழாவில் தேர குறைச்சா விவசாயத்துல ஏற குறைச்சா. திருவிழாவில் தேர குறைச்சா விவசாயத்துல ஏற குறைச்சா. திருவிழாவில் தேர குறைச்சா விவசாயத்துல ஏற குறைச்சா.
இப்போ
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆடைய குறைச்சா. ஆண்டவனா பார்த்து
சித்திரை மாசத்துல மழையை குறைச்சா.
என்னம்மா தேவி ஜக்கம்மா
ஏய், துணியை உருடி பாவி.
என்ன
ஐயோ, காத்தா ஓட்டல வேக்கடக்குது உள்ளன்னு சொல்லிட்டு.
ஏடி, பெண்களுக்கு அச்சம், வாழ, அயர்ப்பு, பெயர்ப்பு எல்லாம் இருக்க வேண்டும். உனக்கு என்ன இருக்குதுடி?
நீ அச்சான்
மட பெயர்ப்பு இருக்க வேண்டும்.
அது எது 3 இல்லை கூட நாலாவது சொன்னீங்க. பைப்பு பைப்பு
எனது ஏய், பயர்ப்புடி பயர்ப்புடி
அதாண்டி பைப்புடி,
பைப்பு
பயர்ப்பு.
அதாண்டி பைப்பு தேவையான விடுங்கடியா.
அடி போடி. ஏய் ஏய், இதெல்லாம் என்ன துணி? ஒரு பெண்கள் கட்ட எவ்வளவு துணி இருக்குது. ஒரு சுடிதார் இருக்கு, ஒரு புடவை இருக்குது. ஏடி அழகா ஆப் சாரி மாடல் இருக்குடி.
அவர் தான் நல்லா இருக்கிறாரு என்ன வரைக்கும்.
ஓ, சரி மாடல்.
என்ன சரியம்மா?
ஆப்பு ஆப்பு
நீ நல்லா இல்லை.
ஓ, ஆப்பு சாரி.
ஆமாடி
ஆமா டியா.
போட்டு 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 சரி கொடுக்குறீங்க.
ஆமாடி, போட்ட சாரி கிடையாது, ஆப் சாரி மாடல் இருக்கு.
யாரு கசமாலுங்க கசமாலுங்க.
ஆ
பாவாடை ஒன்று கட்டிக்கிறீங்க, அது உள்ள ஒரு பாவாடை கட்டிக்கிறாங்க. ஜாக்கெட் ஒன்று போட்டுக்கிறானுங்க, அதுக்குள்ள கொட்டாங்க மாதிரி மாட்டிக்கிறானுங்க. யாரு வேக்காட்டு சாப்பிட்டு கசமாலுங்க.
என்னடி
இது மாதிரி நைட்டு ஒன்று போட்டுக்கின்னு எதிரில் டேபிள் ஃபேன் வச்சுன்னு படுத்துக்கின்னு வச்சியா, காற்று இந்த வழியா பூந்து இந்த வழியா மேலுக்கு வந்து
போட்டுக்கின்னு? ஆ அடி பாவி, அப்ப மூஞ்சிக்கு நேரம் வச்ச காத்து உள்ள போகாத?
அது எப்படி போவாங்க? மூடி இதை எப்படி உள்ள போவாங்க?
அப்படியா?
நேராக வச்சா பாட்டுன்னு காற்று அடிக்கும்.
ஆ ஏய், நீ ஒரு பொம்பளையாடி?
ஏய், பொம்பளைலாம் கேட்காதீங்க.
ஆ ஏன் எதுக்கடி?
இந்த நைட்டு கதையே கேட்காதீங்க. இந்த நைட்டால எங்கள் ஊர் நாட்டார ஊரை விட்டு காலி பண்ணிவிட்டு நைட்டு கதையே கேட்காத.
எதனால எதனால?
இந்த நைட்டால
எங்கள் ஊர் நாட்டார ஊரை விட்டு காலி பண்ணிட்டு எதுக்குன்னு கேட்குறியா?
எங்க ஊர்ல நாட்டார் கூட கிளம்பு.
நைட்டு போட்டு கடைக்கு போயிடுறாங்க.
நாட்டாரே,
ஒரு அரை கிலோ வெங்காயம் கொடு, ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் கொடு, ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு கொடுங்க.
அப்படியா
இந்த நாட்டார அரை கிலோ குண்டை வைக்கிறதுக்கு பதில் வேற எங்கேயோ காமிச்சு 1 கிலோ குண்டு வச்சு எடுத்துக்கிட்டு
அப்படியா?
கடையே போனே ஊரை விட்டு காலி பண்ணி விட்டுருவான்.
அடி பாவி, ஒண்ணுமே இல்ல. ஒரு பொம்பளை இருந்தா அந்த ஊரை விட்டு தான் போகணும் முதல்ல.
ஆமா
ஏய், பெண்களுக்கு அழகு நெத்தியில முறையே பொட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நீ நாடு ஏணி படிக்கட்டு அடுக்கி இருக்கிற 10 பொட்டு.
பொட்டு கதை கேட்குறீங்க.
ஆமாடி ஆமாடி.
ஏ, பொட்டு கதையை கேட்குறீங்க.
ஏ நான் பத்தினி, நான் பத்தினி.
ஏய்,
10 பேருக்கு தரிசனம் தான் நல்லா பளிச்சுன்னு அப்படி தொட்டு.
அப்ப நாங்கள ஏ
நீங்க பத்தினியோ உங்களுக்கு எத்தனையோ
ஏய், எனக்கு கேட்காத. உன்னை காத்தால அலசி பார்த்தா இந்த மொட்டை பசங்க எனக்கு ஒரு உக்காந்துக்கிற மொட்டை பசங்களுக்கு எத்தனையுமே என்ன முடியாது.
நான் ஒண்ணு கூட கட்டுற மாட்டோம்.
ஆமா, இங்க பாரு, உன் பேன்ஸா இருக்கதான் எல்லாம் கத்துறாங்க.
ஆமா ஆமா, எப்படி என்னன்னு தெரியல, உன்னை பார்த்து அவங்க கத்திக்கிறாங்க.
ஆஹா.
ஆமா விக்கியா கம்முனு மாட்டா.
ஏய், எங்களுக்கு மீசை மஞ்சள் தண்ணி போட்டு குளிப்பாங்க.
ஆமா,
மீசை என்பதே கரு கருன்னு இருக்காது. உனக்கு நாடி கரு கருன்னு இருக்குது, உனக்கு கரு கருன்னு இருக்குது.
கொஞ்சம்
ஐயோ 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 ஐயோ.
என்ன என்ன யாரு பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
ஏய், மீசை இருக்குது உனக்கு.
மீசி பார்த்தா பயப்படுங்க.
ஆமாடி.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இருக்கிறானே தூக்கு ராஜா.
என்ன பண்ண தூக்குராஜா?
எங்க வீட்டுக்காரர் பேர் தூக்கு ராஜா. ஆமா, அமுக்குவல்லி.
உன் பேருடி அமுக்கு இல்லையா?
ஆமா, எங்க வீட்டுக்காரன் வருவான், மஞ்சா பூசவே வேணான்னுவான்.
மஞ்சள் பூசக்கூடாதுன்னு பிடிக்காது.
மஞ்சா பூசுனா பிடிக்காது. இந்த கோல்கேட் பேஸ்ட் இல்லை, கோல்கேட் பேஸ்ட் வாங்கின்னு குத்துருவான்.
எதுக்குடி? ஆஹா.
நைட்டு 9 மணிக்கு மூஞ்சியில் பூசின்னு படுத்துக்கணும் வச்சியா, அவன் பக்கத்தில் மூஞ்சி நக்கினே தூங்கிடுவாங்க.
அடிப்பாவி.
அதனால தான் மீசு மோசம் மோசம்னு மோசம் போச்சு.
அப்படியா?
ஆமா,
ஏண்டி, எனக்கு ஒரே ஆசை, அது ரொம்ப நாள் உங்ககிட்ட கேட்கணும் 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 கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன
என்னடி
அது இன்னைக்குதான் நேரம் வந்திருக்குது.
சொல் சொல்.
ஏடி, இங்க பாரு, உன் கூந்தலுக்கு என்னதான் போட்டு கசுக்கிற, அவ்வளவு ஒரே ஒரே சிக்கு இல்லாத இருக்குது.
என்ன ஷாம்பு போட்டு கசுக்கிறியா, சோப் போட்டு கசுக்கிறியா, சீக்கா போட்டு கசுக்கிறியா?
ஆமாண்டி. ஆமா ஆமா.
நான் தென்னேரி ஏரி வண்டல் மண்ணு போட்டு தென்னேரி ஏரி வண்டல் மண்.
என்னது? தென்னேரி ஏரி வண்டல் மண்ணு, அது தாண்டி போனே உன் முடி அப்படியே பல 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 பல.
ஆமா, எப்போ வெடிதுனோ பார்த்துருப்பேன். ஒரு வண்டி வச்சு வீட்டில் வச்சுக்காங்க காசுக்கிறதுக்கு.
அது வெடிஞ்ச உடனே
எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன வந்து வாங்கி போவாங்க.
ஏண்டி அந்த பாட்டி அம்மாக்கு நான் கொடுக்குவேன் தானே?
சோப்பு யார் துட்டு கொடுத்து வாங்கணும்? அவங்க அதான் போட்டு காசுக்கு நர்ஸ் போய்க்குது தெரியல.
அந்த காலத்து போட்டு கரைச்சு நரைச்சி போய்க்குது.
ஆமாம்
சரி, பெண்களுக்கு அழகு வேறுபாடு சொல்லுவாங்க.
ஆமாம்,
உனக்கு இல்லாடி பைபாஸ் ரோடு மாரி இருக்குது.
அடிப்பா இங்க இத்த கூட கலரி போட்டீங்களே,
ஏய், எத்த எப்ப கலரணும் கேட்டண்டி.
இல்லை இத்த கூட கலரிட்டீங்களேன்னு சொல்கிறேன். நான் வயசுக்கு வந்து ஒரு 3 மாதம் பார்த்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, டே வள்ளி வள்ளி அமுக்கு வள்ளி, ஒரு 3 மார்க்க நல்ல வயசு போட்டுக்கிறான், ரைஸ் மில்லுக்கு எதுவுமே அரிசி வந்தாங்க.
என்ன சொன்னாங்க? தப்பு கிடையாது, நல்லது தானே.
நான் இங்கேருந்து ரைஸ் மில் தூக்கின்னு போன பார், உள்ளே நுழைஞ்சதுமே கரண்டாக போய் போச்சு.
அவ்வளோ அதிர்ஷ்ட கார்சினி.
ஆமாம், நெல் இறக்கி வச்சுட்டேன்.
ம், மோட்டர் பட்டடி.
இப்படி இப்படி சுற்றி வந்து என்னது
மோட்டர் பட்டை மோட்டர் பட்டாடா நல்லா அகலமா இருந்தா
ஆமா.
சவுறாங்க அப்படின்ட்டு அது மாதிரி போய் நான் கவுந்துக்கணும். நின்று
அடி கண் தெரியாது.
டிரைவர் சாப்பிட்டு நிறுத்தாது விட்டுக்கிறான் உங்களுக்கு. இந்த கரண்ட்டுக்கார கன்வெர்ட்டிங் கரண்ட் கொடுத்தானுங்களே,
என்னாச்சு?
பட்டை சுத்தத்துக்கு ஆரம்பிச்சுதா ரெண்டும் படாக்கு நான்
ஆமா. ஐயோ, அப்படியா? ஏய், இங்க பாரு, உன்னை பார்க்கும் போதே சந்தேகமா இருக்குது. உன்னை பார்க்க போறோம் பார்க்க போறோம் பார்க்க போறோம்.
அப்படியா? நான் காட்டட்டுமா காட்டட்டுமா?
ஐயோ, ஏய், டாக்டர்.
ஏய் வாடா வாடா, நந்தவனத்துக்கு வாடா வாடா, நந்தவனத்துக்கு வாடா வாடா நந்தவனத்துக்கு.
ஏமா ஏமா வேணாம், ஏமா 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 வேணாம் ஏமா. ஐயோ அதுக்கு ஏமா.
ஏம்மா அத்துக்குச்சு அம்மா, அத்துக்குச்சு.
என்னடா என்னடா அர்த்தக்குச்சு?
காலையில என் பொண்டாட்டி கேட்டா என்ன பதில் சொல்லணும்?
என்னாச்சுடா?
ஓயம்மா நீ கூத்துக்கு போவாதான்னு சொன்னாலே, நீ கூத்துக்கு போய் ஏன்னா விட்டு வச்சு.
எதுக்கு? ஐயோ டேய் டேய், ஆம்புலன்ஸ் வர வைக்கிறீங்கடா, ஆம்புலன்ஸ் வர வைக்கிறீங்கடா.
ஐயோ அதுக்கு ஏமா. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸா?
ஹாஸ்பிட்டலுக்கு போலண்டா, ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் ஏதோ அர்த்தக்குச்சு நீ.
ஆம்புலன்ஸ் எதுக்குமா?
ஐயோ ஐயோ ஏம்மா, நான் கட்டி இந்த அண்ணா கரு பாட்டு நான் அத்துக்குன்னு தொங்குது அம்மா.
அட பாவி, அதுக்கட ஒன்னா ஊரை ஒன்னா கூட்டுற. கட்டி இந்த அண்ணாக்கு ஒரு அறுத்துக்குச்சு, இந்த ஆம்பளைக்கு அண்ணாக்கு ஒரு அறுத்துக்குச்சு, அதனால ஊரை ஒன்னா கூட்டுறானா.
வேற என்ன வேற என்ன
ஏய், வேற ஏதோ அறுத்துக்குச்சு நினைச்சேன் நானு.
வேற ஏதோ அர்த்தம் அர்த்தங்களான்னு பாத்துக்கிறா.
என்னத்த அறுத்துக்குச்சுங்களான்னு பார்த்தேன்.
வேற என்ன
ஏய்
ஏதோ அர்த்தம் தூங்கி போறான்.
இளவரசியாரே, அவன் நந்தவனத்துக்கு வந்தா நாங்கெல்லாம் வரமாட்டோம், வரமாட்டோம்.
என்னம்மா, நந்தவனத்துக்கு வந்தா வரமாட்டீங்க. ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இந்த நந்தவனத்துக்கு நீ வந்தா என் தோழிகள் பயப்படுறார்கள்.
நான் வரமாட்டேன்னு சொல்ல, நாங்களாம் வரமாட்டோம்.
நீ நந்தவனத்துக்கு வேணாம்.
அந்த தோழிகள் வரவெல்லாம் கோழிகள் இழும வேண்டியதுதான்.
கோழிகளா? அடப்பாவி, நீ வரவேணாம் நந்தவனத்துக்கு, நீ போல.
ஏன் நான் வரமா?
நான் வந்தேன்வா, நான் வந்தேன்னு வச்சியா, புடினா பிடிப்பேன், என்ன வைப்பேன், தூக்குனா தூக்குவேன்.
வந்தனா எங்க? அப்படியா?
அறிவே, அந்த மலர் எட்டல்றா, அது எட்டி புடுறானா பிடிப்பேன். அந்த மலரை பறித்து
கூட கூட.
கூடையில வைடானா வைப்பேன். அந்த கூடையை தூக்குடானா தூக்குவேன்.
அப்படியா?
ஆமா
ஏண்டி இவன் நம்ம தாண்டி தப்பா புரிஞ்சுருக்கிறோம், இவன் என்னவோ நல்லவன் தான்.
ஆமா
ஏய், எங்களுக்கு துணையா தான் நீ நந்தவனத்துக்கு வரணும், இனியாக ஒரு காலத்துக்கும் வரக்கூடாது.
ஆமா. இல்லம்மா இல்லம்மா, ஆகட்டுமா.
போலாமா நந்தவனத்துக்கு? நாங்கள் காப்பையும்.